மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சிம்மம் மற்றும் கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. சிம்மம் மற்றும் கன்னி ராசியில் பிறந்த ஆண்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பிறப்பு முதல் கடைசி வரை கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களுடைய மாற்றம், இதையெல்லாம் பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்க போகின்றது, நீங்கள் எப்படி இருப்பீங்க, எதை செய்யணும் செய்யக்கூடாது, உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா எப்போது வாழ்வின் உச்சத்தை தொடுவீங்க, மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு எப்போது செல்வீங்க, பெரிய முன்னேற்றத்தை எப்போ பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தை தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசி, கன்னி ராசி இந்த இரண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது சிம்மம் ராசியில் பிறந்த ஆண்களாகிய உங்களை பற்றி தான். தனக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிப்பீங்க, ஆனால் பிறருக்கு செலவழிக்க ரொம்பவே யோசிப்பீங்க. காரியத்தை சாதிப்பதில் வல்லவர்கள் நீங்கள். எப்பாடுபட்டாவது ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா சாதித்தே தீருவீங்க. தலைமை தாங்கக்கூடிய இயல்பு, தெய்வ பக்தி இதெல்லாம் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். பெரியோர்களை மதிக்க தெரிந்தவர்கள் நீங்கள். நிறைவான ஞானம், பக்தி உடையவர்கள். யோகி போல வாழ்வீங்க. தர்மம் செய்வதிலையும் கலைகள்லையும் ஈடுபாடு கொண்டவர்கள். கோபம் உங்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். சௌகரியம், அதாவது நீங்கள் அனைத்து சௌகரியமும் சௌபாக்கியமும் பெற்று வாழ்வீர்கள் அப்படின்றது உங்கள் தலையில் எழுதப்பட்ட விதி. பாசமும் நேசமும் மிக்கவர்கள். குடும்பத்தை அதிக அளவு நேசிப்பவர்கள் அப்படின்னு உங்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் சுயமாக சிந்தித்து முடிவெடுப்பீங்க. நேர்மையானவர்கள் நீங்கள். நீங்கள் மற்றவர்களை நம்பி எப்பவுமே இருக்க மாட்டீங்க. பிறருடைய நலம் விரும்பிகளாக இருப்பீங்க.
எப்பவுமே மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்க மாட்டீங்க. நாம் செய்கிறது தான் சரி அப்படின்ற ஒரு போக்கில் செல்லக்கூடியவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். எத்தகைய தவறுகளையும் பொறுத்து கொள்ளக்கூடிய சகிப்புத்தன்மை உங்களுக்கு இருக்கின்றது. தனக்கு பிறர் எவ்வளவு தீமைகள் செய்தாலும் அவர்களை பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் அவர்களுக்கு மீண்டும் உதவக்கூடிய பரோபகார மனம் கொண்டவர்கள் நீங்கள். சிம்மம் ராசியில் பிறந்தவர்கள் வெகு சுலபத்தில் பிறர் செய்த தவறுகளை மன்னித்து மறப்பீங்க. மனதில் எத்தகைய வஞ்சகத்தையும் நீங்கள் வச்சிக்கவே மாட்டீங்க. பிறரை மிரட்டும் தொனியில் ஒருபோதும் பேச மாட்டீங்க. அமைதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்ட்டு தான் நினைப்பீங்க. எப்பவுமே நேர்மையாக இருப்பதை மட்டுமே விரும்புவீங்க. பேச்சில் ஒளிவு மறைவு அப்படின்றது இருக்காது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவராகவும் அளவற்ற செல்வம் கொண்ட வாழ்க்கையை வாழ்பவர்களாகவும் இருப்பீங்க. உங்களில் சிலர் கவிதை, கட்டுரை, கதை, நாடகம் ஆகியவற்றை எழுதுவீங்க. ஜன வசீகரம் நிறைந்த ராசி அப்படின்றதுனால திரைத்துறையில் பெரிய கலைஞராக வருவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கின்றது. பெரும்பாலான நேரங்களில் மதில் மேல் பூனை போன்ற நிலையில தான் இருப்பீங்க. சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற ஆசை அதிகமாகவே இருக்கும். கொடை உள்ளம் கொண்டவர்கள். அதே நேரம் தேவையற்ற பொருட்களை வாங்கி பணத்தை வீணடிக்கவும் செய்வீங்க. அதில் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். உங்களுடைய மனதில் எப்போதும் ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்ற ஒரு வெறி உங்களுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கும். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கும் யோகம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. காவல்துறை, இராணுவம் போன்ற துறையில் விருப்பம் உங்களுக்கு அதிகம் என்று தான் சொல்ல வேண்டும். வாழ்வில் செல்வ வளத்திற்கு என்றுமே குறைவிருக்காது என்று உறுதியாக சொல்லலாம். எப்போதுனா கிட்டத்தட்ட 35, 40, 45 வயது இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் பார்ப்பீங்க. புதிய ஆடை, ஆபரணங்கள், சொகுசு வாகனம், வசதியான வீடு போன்றவையெல்லாம் அனுபவிப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கலை ஆர்வத்தோடு ரசித்து செய்யக்கூடியவங்க நீங்கள். பிறரை கவரக்கூடிய அழகிய முகத்தோற்றம், கவர்ச்சியான உடல் வாகு கொண்டவர்கள். சாந்தமாகவே இருந்தாலும் நெருக்கடியான சமயங்களில் வீராவேசத்தோடு செயல்படக்கூடியவர்கள். சுகபோகங்களை நீங்கள் நிச்சயம் அனுபவிப்பீங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். பொது நலத்தில் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். எதையும் எளிதில் விரும்புபவர்களாக இருப்பீங்க. அப்படி விரும்பியது கிடைக்காவிட்டால் பெரும் துன்பம் அடையவும் செய்வீங்க. இயற்கையிலேயே சிறந்த சிந்தனை திறன் மற்றும் புத்திசாலித்தனம் மிக்கவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த ஆண்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. கணிதம், அறிவியல் போன்ற துறைகளில் மிக பெரும் சாதனைகளையும் செய்வீங்க. ஓவியம், சிற்பம், நடனம், இசை போன்ற கலைகளில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலர் இந்த கலைகளில் நிபுணத்துவம் பெற்று அதன் மூலமாக பெரும் புகழையும் பொருளையும் ஈட்டுவீங்க. மிக பெரும் செல்வந்தர்களாகவும் நீங்கள் மாறுவீங்க. திடமான மனோபலம் கொண்டவர்கள் நீங்கள். அடிக்கடி உணர்ச்சி வசப்படவும் செய்வீங்க. மனம் விரும்புவதை அடைவது தான் உங்களுடைய நோக்கமாகவே இருக்கும். நல்லவர்கள், பிறர் நலம் கருதுபவர்கள், குடும்ப பற்றுள்ளவர்கள், ஆசாபாசம் மிக்கவர்கள் என்று உங்களை சொல்லலாம். மிக மிக பொறுமையாக இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்து கொள்வீங்க. உங்களை போன்றவர்கள் யாரும் இல்லை என்று மற்றவர்கள் சொல்லி உங்களுடைய காதால் கேட்பீங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். பிற உயிர்களின் மீது மிகுந்த அன்பு செலுத்துபவர்களாக இருப்பீங்க. அரிசி, மருந்து, மீன் ஆகியவற்றுடன் தொடர்புடைய வியாபாரங்களில் அதிகமான பொருள் செல்வம் ஈட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு சிலர் அரசியல் துறையில் ஈடுபட்டு மிகப்பெரிய பெரும் பதவிகளையும் அடைவீங்க. பயணங்களில் அதிக விருப்பம் இருக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று புகழும் பொருளும் ஈட்டுபவர்களாகவும் மாறுவீங்க. எப்போதும் சிறப்பான பலன்களையே நீங்கள் நிச்சயம் பெறுவீங்க அப்படின்றதையும் 100% உறுதியாக சொல்லலாம். நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள்தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். கால புருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி உங்களுடைய ராசி. நெருப்பு ராசியை சேர்ந்தவர்கள் நீங்கள். உங்களுடைய ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை இதனால் பெரும் உச்சத்தை தொடுவீங்க. மிகவும் தைரியமும் உற்சாகமும் கொண்டவர்கள். போட்டியிலையும் பணி இடத்துலையும் எப்போதும் முதலிடத்தில் இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஒரு அணியை வழிநடத்தக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. சிம்மம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தலை மற்றும் நெற்றி உயரம் பெரிதாக இருக்கும். அதிக பிடிவாத குணமும் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தங்களுடைய நேரத்தை பெருசாக வீணடிக்க மாட்டீங்க. அதே போல் நீங்கள் நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடிக்கவும் செய்வீங்க. உங்களுடைய ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். இதனால் யாரையும் உங்கள் பக்கம் இழுப்பீங்க. தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் அப்படின்றதால அள்ளி அள்ளி கொடுக்கவும் தயங்க மாட்டீங்க. சிம்மம் ராசியை சேர்ந்தவர்கள் குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு பணியிடத்திலையும் சிறப்பாக செயல்படுவீங்க. அன்பானவர்களாக இருந்தாலும் அடிக்கடி உங்களுக்கு முன்கோபம் வரதான் செய்யும். உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் நிதானம் இல்லாமல் இருக்கும்போது பல முறை யோசித்து பேசுவது அவசியம். உங்களுடைய திருமண வாழ்க்கை நிச்சயம் உற்சாகம் நிறைந்ததாக இருக்கும். தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட விரும்புவீங்க. அவர்களுக்காக அர்ப்பணிப்புடன் உழைப்பீங்க. சமூகத்தில் தங்களின் செல்வாக்கை தக்க வைத்து கொள்ள தங்களால் முடிந்த அனைத்து விஷயங்களையும் செய்வீங்க. பிள்ளைகளிடம் அன்பும் உணர்ச்சி பூர்வமான உறவையும் கொண்டிருப்பீங்க. தங்களின் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவை கொண்டிருப்பீங்க. குடும்பத்தின் தேவைகளை சிறப்பாக கவனிப்பீங்க. காதல் விஷயத்தில் மரபுகளை தாண்டி நடப்பீங்க. சிம்மம் ராசியை சேர்ந்தவர்கள் சிறந்த தலைவராகவும் மேல் அதிகாரியாகவும் இருக்க நினைப்பீங்க. உங்களிடம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் அதிக ஆசை இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்த நினைப்பீங்க. அதில் சிறப்பான வெற்றியையும் பெறுவீங்க. ஒரே இடத்துல இல்லாமல் வெளி இடத்துலையும் சென்று வெற்றி பெற நினைப்பீங்க. அதிகமாக பயணம் செய்ய விரும்புவீங்க. வேலை தொடர்பான பயணத்திலையும் சிறப்பான வெற்றியை நீங்கள் பெறுவீங்க அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி. சிறப்பான ஆளுமை திறனும் தலைமைத்துவமும் கொண்டவர்கள். இதுதான் உங்களுடைய குணம். உங்களுடைய நட்பு ராசி அப்படின்ட்டு பார்க்கும்போது மேஷம், கடகம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், தனுசு மற்றும் மீன ராசிகள். இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் உங்களுடன் நட்பாக இருப்பாங்க. சாதகமற்ற ராசிகள் என்று பார்க்கும்போது ரிஷபம் மற்றும் கும்ப ராசியை சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுடன் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக அவசியம் என்றுதான் சொல்ல வேண்டும். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் சிறப்பான பலன்களை பெறணும், பாவம் நீங்கணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா மாதத்தின் முதல் திங்கட்கிழமையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே திங்கட்கிழமை மாலை நேரத்தில் நவகிரக சன்னதியில் இருக்கும் சந்திர பகவானுக்கு அரிசி நிவேதனம் வைத்து மல்லிப்பூக்கள் சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் சந்திர பகவானின் நல் அருள் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில் பல யோகங்கள் உண்டாகும்.
முக்கியமான எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபடுவதற்கு முன்பாக உங்கள் தாயாரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது நன்மையை கொடுக்கும். கோவில் குளங்களில் உள்ள மீன்களுக்கு அவ்வப்போது பொரியை உணவாக அளிக்கணும். உங்களுடைய உறவுகளில் உள்ள திருமணம் ஆகாத இளம் பெண்களுக்கு அவர்களின் பிறந்த நாள் மற்றும் வேறு ஏதாவது விசேஷ தினங்களின் போது நெயில் பாலிஷ், ஸ்டிக்கர் பொட்டு, வாசனை திரவியங்கள் போன்றவற்றை தானமாக கொடுப்பது சிறப்பான பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை நவகிரகங்களில் சந்திர பகவானுக்குரிய திருக்கோயில்களான திங்களூர், திருப்பதி, திருமலை ஏழுமலையான் கோவில் போன்றவற்றிற்கு சென்று வழிபடணும். எந்த ஒரு புதிய காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் பெற்ற தாயாரையும் தாய் வழி முன்னோர்களையும் வழிபட்டு தொடங்குவது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்டம் தருபவை என்று பார்க்கும்போது அதிர்ஷ்ட கிழமைகளாக திங்கட்கிழமையும் புதன் கிழமையும் இருக்கின்றது. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை மற்றும் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 2, 7, 8. அதிர்ஷ்ட ரத்தினம் முத்து. அதிர்ஷ்ட உலோகம் வெள்ளி. அதிர்ஷ்ட பறவை ஆந்தை. அதிர்ஷ்ட ஆங்கில எழுத்துகள் OV. அதிர்ஷ்ட தெய்வம் கிருஷ்ணர். இந்த அதிர்ஷ்டத்தில், அதாவது அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, இதையெல்லாம் சரியான இடத்துல தேவைப்படும் நேரத்தில் பயன்படுத்துனீங்கன்னா மிக பெரும் அளவிலான ராஜ யோகத்தையும் மிக பெரும் அளவிலான அதிர்ஷ்ட பலனையும் நீங்கள் நிச்சயம் பார்ப்பீங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த ஆண்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். என்ன பேசுகிறோம் அப்படின்றத புரிந்து பேசணும். இல்லைனா நிச்சயமாக பெரும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கலாம். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித பெரும் பாதிப்பையும் நீங்கள் சந்திக்காமல் மிக பெரும் முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தோட ஒரு சுகபோக ஒரு வாழ்க்கையையும் உங்களால் நிச்சயம் வாழ முடியும் அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக கன்னி ராசியில் பிறந்த ஆண்களாகிய உங்களை பற்றி பார்க்கலாம். கன்னி ராசி அப்படின்றது 12 ராசிகளில் மிக பெரும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அடிக்கடி பெறக்கூடிய ராசி என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசியின் அதிபதி புதன் பகவான். கன்னி ராசி கன்னியா ராசி. உங்களுடைய ராசி ஒரு மண் ராசி. மிதுனமும் கன்னியும் புதன் ராசி என்றாலும் கூட மிதுன ராசிக்காரர்கள் வாய்விட்டு பேசுவாங்க. ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் சில சொற்களை மட்டும் சொல்லிட்டு மொத்த பேரையும் மகிழ்விக்கக்கூடிய திறமை உள்ளவர்கள். குறிப்பாக சொல்லணும்னா மிதுனம் ராசி, மற்ற ராசி, அந்த ராசி, இந்த ராசி என்று சொல்வதை விட எல்லா ராசிக்காரர்களையும் விட கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு படி மேலே என்று தான் சொல்ல வேண்டும். புதன் ராசி அப்படின்றதுனால, புத்தி காரகனாகிய ராசி அப்படின்றதுனால நீங்கள் அதிகம் உணர்ச்சி வசப்படாமல் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். தன் அடக்கத்தோடு நடந்து கொள்வீங்க. சம்பளம் இல்லாமல் சமூகத்துக்கு ஊழியம் செய்பவர்கள் நீங்கள். அதே வேளையில் பிறரை ஏமாற்றவும் மாட்டீங்க. தங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை கருத்தில் கொண்டு தான் எந்த ஒரு வேலையையும் செய்வீங்க. அதாவது இந்த வேலையை செஞ்சால் நம்மளுக்கு லாபம் இருக்குமா இருக்காதா அப்படின்றதெல்லாம் யோசிச்சுட்டு தான் அந்த ஒரு வேலையிலேயே நீங்கள் இறங்குவீங்க. நீங்கள் மற்றவர்களைப் போல இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஆட்கள். எல்லா தரப்பினரோடும் நட்பாகவும் அவர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்குபவர்களாகவும் இருப்பீங்க. சமூகத்திற்கு பயனுள்ளவராக இருப்பீங்க. மிக வேகமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். வழக்குகளில் கெட்டிக்காரர்கள் என்று தான் சொல்லணும். எந்த பிரச்சனைக்கும் உடனடியாக தீர்வு சொல்வதில் சாமர்த்தியசாலிகள். எதையும் மனதில் ஆற போட்டு ஊற போட்டு மன அழுத்தத்திற்கு உள்ளாகி கவலைக்குள்ளாகி துன்பப்பட மாட்டீங்க. அதாவது கிட்டாதாயின் வெட்டென மர அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப கிடைக்காத பொருளுக்கு நீங்கள் ஏங்க மாட்டீங்க. உடனடியாக அதை மறந்துவிட்டு வேறு வேலைகளில் ஈடுபடுவீங்க. எல்லா விஷயங்களையும் கற்று தேர வேண்டும் அப்படின்ட்டு விரும்புவீங்க. தொழில்நுட்பம், அறிவியல், மருத்துவம் போன்ற பல விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பலர் மத்தியில் தனக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் கண்டுகொள்ள மாட்டீங்க. அமைதியாக இருப்பீங்க. தனக்கு தெரியாது என்று எவரிடமும் சொல்வதும் கிடையாது. தெரியும் வரை அமைதியாக இருந்து தெரிந்த பிறகு தங்களுக்கு தெரிந்ததை பிறரிடம் பகிர்ந்து கொள்வீங்க. பிறர் மத்தியில் பேசி தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்வீங்க. உங்களுடைய பேச்சும் சிரிப்பும் பெண்களுக்கு அதிகம் பிடிக்கும். உங்களை சுற்றி ஒரு பெண்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் வசதியான பெண்ணை காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் அதிகமாகவே இருக்கும். மிக அரிதாக நீங்கள் ஏழை பெண்ணை காதலித்து திருமணம் செய்தாலும் அந்த பெண் உங்களை தன்னுடைய திறமையால் கோடீஸ்வரர் ஆக்கி விடுவாள் அப்படின்றதையும் நிச்சயம் உறுதியாக சொல்லலாம். அத்தகைய தகுதி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணைத்தான் ஏழையாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க. தொழிலில் நேர்மையாக இருக்கக்கூடிய நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சொந்த தொழில் போல, அதாவது சொந்த வேலை செய்கிற மாதிரி அக்கறையோடு செய்வீங்க. நீங்கள் தான் முதலாளியோ அப்படின்னுட்டு பலரும் நினைக்கும்படி நடந்து கொள்வீங்க.
அடிமையாக வேலை பார்ப்பதை விட
சும்மா இருக்கலாம் என்று நினைப்பீங்க. அந்த அடிமை வேலையை ஒருபோதும் விரும்ப மாட்டீங்க. சம்பளத்துக்கு வேலை பார்த்தாலும் அந்த வேலையோட முழு கட்டுப்பாடும் உங்களிடம்தான் இருக்கும். யாரிடமும் கைகட்டி சேவகம் செய்யும் பழக்கம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அந்த இடத்துல நீங்கள் தான் ஒரு முதலாளி போல இருப்பீங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். எல்லோருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை உள்ள கன்னி ராசியில் பிறந்த ஆண்களாகிய நீங்கள் பெரிய அளவில் எதற்கும் அலட்டி கொள்ள மாட்டீங்க. ஆராய்ந்து அறிந்து நல்ல ஆலோசனைகளை வழங்கி மற்றவங்களுடைய பிரச்சனைகளை அவங்களே தீர்த்து கொள்ளும்படி உதவுவீங்க. தன்னால் தான் அவங்களுடைய பிரச்சனை தீர்ந்தது அப்படின்ட்டு யாரிடமும் போய் தம்பட்டம் அடித்து கொள்ள மாட்டீங்க. கடன் வாங்கினாலும் கருத்து சொன்னாலும் மூன்றாம் நபருக்கு தெரியாமல் நடந்து கொள்பவர்கள் தான் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள். நிதி நிர்வாகத்தில் கெட்டிக்காரர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பல வழிகளில் பொருள் சம்பாதிப்பீங்க. ஆனால் வேர்த்து விறுவிறுத்து சாப்பிடாம தூக்கம் இல்லாமல் அலைந்து திரிந்து சம்பாதிப்பதை நீங்கள் ஒருபோதும் விரும்ப மாட்டீங்க. புத்திசாலித்தனமான வேலைகளில் ஈடுபட்டு 2க்கும் மேற்பட்ட வேலைகளை ஒரே சமயத்தில் செய்து தனக்கு தேவையான வருமானத்தை உருவாக்கி கொள்பவர்கள் நீங்கள். வருமானத்தை அனாவசியமாக செலவு செய்யாமல் மிகவும் கவனமாக 10, 12 நிதி திட்டங்களை பற்றி விசாரித்து அறிந்து படித்து தெரிந்து கொண்டு தக்க திட்டங்களில் தங்களுடைய பணத்தை முதலீடு செய்வீங்க. ஏனோ தானோ என்றெல்லாம் இருக்க மாட்டீங்க. ஸ்டாக், ஷேர், LIC போன்றவற்றிலையும் முதலீடு செய்பவர்களாக இருப்பீங்க. இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் பெருசாக வெளியிலெல்லாம் சொல்லவே மாட்டீங்க.
கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தினுடைய 2, 3 மற்றும் 4 பாதமும், அஸ்தம் நட்சத்திரத்தின் 4 பாதமும், சித்திரை நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்களும் வரும். இந்த நட்சத்திரங்களில் பிறந்த நீங்கள் தான் கன்னி ராசிக்காரர்கள் அப்படின்ட்டு அழைக்கப்படுறீங்க. கலப்படம் இல்லாதது அப்படின்றதுனால கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் தங்களுடைய உடம்பை கவனமாக காத்து கொள்வீங்க. அடிக்கடி நோய் வந்து படுக்கலாம் மாட்டீங்க. ஓரளவுக்கு உங்களுடைய உடலின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றபடி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வீங்க. பிறரை பற்றி எண்ணுவதை விட தங்களை பற்றி தாங்களே அறிந்து கொள்ள முயலும் இயல்பு கொண்டவர்கள் நீங்கள். தங்களால் சாதிக்க முடிவது இதுதான் அப்படின்றத முன்கூட்டியே ஆற அமர யோசித்து எந்த ஒரு செயல்லையும் இறங்குவீங்க. இதனால் பெருசாக தோல்வியை எல்லாம் பார்க்கவே மாட்டீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் 6ஆம் இடம் ஆரோக்கியத்தையும் கடன் தொல்லையையும் குறிக்கின்றது.
மேஷத்திலிருந்து உங்களுடைய ராசி ஆறாவது ராசியாக அமைவதால் கன்னி ராசிக்காரர்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இயற்கையாகவே கவனம் செலுத்தி சிறப்பான உடலை பாதுகாப்பீங்க. சிறிதளவு கடன் இருந்தாலும் அதை அடைக்கும் வரை பெரிய பாரமாகவே எண்ணுவீங்க. வாழ்க்கையில் பிறர் கேள்வி கேட்டு தாங்கள் பதில் சொல்லும் நிலைக்கு வைத்து கொள்ளவே மாட்டீங்க. வாழ்க்கையைப் போலவே உணவு பழக்கத்திலையும் சில வரைமுறைகளையும் கடைபிடிப்பீங்க. இதுதான் பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. புதன் பகவான் ஆட்சிக்காரகன் அப்படின்றதுனால பலவித உணவுகளையும் வாய்க்கு ருசியாக இருந்தால் அளவோட சாப்பிடுபவர்கள் தான் நீங்கள். எந்த ஒரு காரியத்தையும் சிந்தித்து பார்த்து செய்யும் இயல்பு இயற்கையாகவே உங்களுக்கு அமைந்துவிடும். அறிவில் சிறந்தவர்களாக விளங்குவீங்க. கன்னி அப்படின்னா அப்பழுக்கற்ற பரிசுத்தமான அப்படின்ட்டு பொருள்படுவதால் உங்களின் செயலும் சிந்தனையும் பிற ராசிக்காரர்களை விட புதுமையாக பிறருக்கு உதவும் வண்ணம் இருக்கும். கன்னி ராசி நண்பர்கள், கன்னி ராசி ஆண்களாகிய நீங்கள் பிறரிடம் ஊழியம் செய்வதை விட, அதாவது பிறரிடம் வேலை செய்வதை விட சொந்த தொழிலில் ரொம்ப பிரகாசிப்பீங்க. சமூகத்துக்கு பயன்படும் அத்தியாவசிய பொருட்களை உற்பத்தி செய்வீங்க, வாங்கி விற்பீங்க. அதாவது பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய ஒரு தொழிலில் பெரும் முன்னேற்றத்தை காண்பீங்க. வாழ்க்கையின் குறிக்கோளையும் தங்களின் செயலையும் ஒன்றுக்கொன்று உதவுகிறா போல இணைத்து அபாரமாக வாழ்க்கையில் உயர்வீங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, லாபமா நஷ்டமா என்று பார்த்துட்டு எதையும் முடிவு செய்வது உங்கள் கூடவே பிறந்த குணம். இறைவன் அளித்திருக்கக்கூடிய பகுத்தறிவை பூர்ணமாக உபயோகப்படுத்துபவர்கள் தான் நீங்கள். பிறரை பற்றி யாராவது குறை சொன்னாலும் நீங்கள் தங்களை கூறு போட்டு பார்த்து அத்தகைய குறைகள் தங்களிடமும் இருக்குதா அப்படின்ட்டு அலசி பார்ப்பீங்க. அதாவது மற்றவங்க சொல்லுவாங்க, உன் முதுகுலேயே அவ்வளோ அழுக்கு இருக்குது, அதை போய் பாடுறா அப்படின்ற மாதிரி. அதனால் மற்றவங்களை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள் பார்த்து கொள்வீர்கள். முன் எச்சரிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் பதறாமல் சிந்தித்து பார்த்து தான் தொடங்குவீங்க. இந்த மனப்பான்மை உங்களுக்கு பிறப்பிலேயே இருக்கும். தாங்கள் விரும்பியதை எப்பாடுபட்டாவது பெற்றுவிட வேண்டும் அப்படின்ற துடிப்பும் அதை அடைவதற்கு வேண்டிய செயல்திறனும் உங்ககிட்ட இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் நீங்கள். உழைப்புக்கு ஏற்ற பலனையும் எதிர்பார்ப்பீங்க. பலன் இல்லாத உழைப்பை புகழுக்காகவோ இல்லை மற்ற ஒரு காரியத்துக்காகவோ, அதாவது புகழோ பேரோ இந்த ஒரு விஷயத்துக்காகலாம் செய்ய மாட்டீங்க. ஒரு பலன் இருக்கணும் அந்த உழைப்பில், அப்போ தான் செய்வீங்க. இந்த எண்ணத்தால் நீங்கள் உயர்வீங்க.
உங்களுடைய துணைக்கு மதிப்பு கொடுப்பவர்களாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு இல்லற வாழ்க்கை பின்பகுதியில் பெருசாக திருப்திகரமாக இருக்காது. மனசு சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் உங்களுக்கு பிடித்த இறைவனை தினமும் வழிபடுவது அவசியம். கன்னிராசிக்கு புதன் சொந்த வீட்டுக்காரன். புத்தியில் சிறந்து விளங்குபவர் நீங்கள். இரண்டாம் இடமான சுக்கிர பகவான் உங்களுக்கு தலைவன். அதனால் கலைகள்லையும் சிறந்த ஈடுபாடு இருக்கும். சுக்கிரனும் புதனும் நன்றாக அமைந்திருக்கும் போது சிறந்த அறிவாளியாக மாறிடுவீங்க. பெரும் விஞ்ஞானியாக மாறுவீங்க. உங்களுக்கு பிடித்த துறையில் வேலை செய்வீங்க. மிக மிக முக்கியமாக பஞ்சபூதங்களில் நில தத்துவத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுடைய ராசி உபய ராசி, கன்னி ராசி, இளவரசி ராசி. பெண் சார்ந்த விஷயங்களுக்கு, பெண்மை சார்ந்த விஷயங்களுக்கு கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதனே தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கின்றார். அனைவருக்கும் செல்ல பிள்ளையாக புதன் பகவான் உங்களுக்கு இருப்பார். அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய HR போன்ற வேலைகளுக்கு நீங்கள் சரியான ஆளாக இருப்பீர்கள். தன வாக்கு குடும்பாதிபதியும் பாக்கியாதிபதியும் சுக்கிர பகவானாக இருப்பதால பொருளாதார நிலை நிறைவாக அமைந்திருக்கும். உபரி வருமானம் உங்களுக்கு இருக்கும். வாக்கு அதிபதி சுக்கிரனாக இருப்பதால பேச்சு சாமர்த்தியமும் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. சேமிப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பவர்களாக இருப்பீங்க. பாக்கியாதிபதி சுக்கிரனாக இருப்பதாலும் ராகு கேது நட்பு கிரகமாய் இருப்பதாலும் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்களுக்கு வரும். நீங்கள் வளர்பிறையில் திங்கள் வெள்ளி ஆகிய நாட்கள்லையும் தேய்பிறை தினங்களில், அதாவது தேய்பிறைகளில் ஞாயிறு வெள்ளி ஆகிய நாட்கள்லையும் கடன் வாங்குவது கொடுப்பது இதையெல்லாம் தவிர்த்திடணும். உங்களுக்கு தனாதிபதியாக சுக்கிரனும் ரண ருணாதிபதியாக சனி பகவானும் இருக்காங்க. சிவன், ஐயப்பன், காவல் தெய்வங்கள் இதையெல்லாம் வணங்கினா உங்களுக்கு மிக பெரும் அளவில் நன்மைகள் உண்டாகும். கடன் முற்றிலும் அடையும். அதே மாதிரி கிழக்கு வடக்கு நோக்கி கடனை அடைப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஞாயிறு, புதன், வியாழன் ஆகிய கிழமைகளில் கடன் அடைப்பதை தொடங்கினா சீக்கிரமாகவே கடன் அடையும். கன்னி ராசியில் பிறந்த ஆண்கள் பைரவர் வழிபாடு செய்து வருவதும் நவ கிரகங்கள் வழிபாடு செய்வதும் மிகுந்த மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த வழிபாட்டோட புதன், குரு மற்றும் சுக்கிர ஹோரைகளில் கடன்களை அடைக்க தொடங்குவதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் ஒரு முடிவு கட்டலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்பேற்பட்ட விஷயத்தையும் உங்களால் நிச்சயமாக முடித்து காட்ட முடியும். வாழ்க்கையில் பெரும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையையும் வாழ வேண்டுமென்றால் அதியமான் கோட்டை கோவிலுக்கு சென்று கால பைரவரை தரிசித்து வாருங்கள். இந்த தலம் தர்மபுரி பழைய கோட்டையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது.
கன்னி ராசியில் பிறந்த ஆண்களாகிய நீங்கள் யார், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்போ வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.